தீர்த்தங்கள் தீர்த்தங்கள் இன்னும் சிறு தினங்களிலே கும்பாபிஷேக விழாவிலே தீர்த்தங்கள் தொடங்க இருக்கின்றது. அன்பு சார்ந்த பெரியோர்கள் தாய்மார்கள் அனைவரும் திரளாக வந்திருக்கின்றார்கள். தீர்த்தங்கள் தீர்த்தங்கள் தொடங்க இருக்கின்றார்கள். ஆங்காங்கே இருக்கின்ற அன்பு பெருமக்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். அன்பு சார்ந்த பக்த கோடி பெருமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் மீண்டும் நினைவூட்டுகின்றோம். அதாவது கங்கணம் கட்டியிருக்கின்ற அன்பு பக்த கோடி பெருமக்களும் சுப்பாச்சாரியார் பெருமக்களும் தான் மேலே செல்லணுங்க. மேலே வந்துங்க, அதாவது கோபுரத்து கலசங்களுக்கு தீர்த்தம் கொடு ஊத்துற போது அவங்க மட்டும்தான் இங்கே மேலே இருக்கணும். மற்ற பக்த கோடி பெருமக்கள் தயவு செய்து மேலே வேண்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு க சொல்லியிருக்காங்க. சுப்பாச்சாரியார்.
கங்கணம் கட்டியிருக்கின்ற அன்பு பெரியவர்கள் அவர்கள் மட்டும்தான் மேல.
தம்பி கீழே வச்சுட்டு கீழே வந்துருங்க, கீழே வந்துருங்க. பீமருத்ராண்யாசாங்கம் பீமருத்ராணி மூர்த்ததே நமः. ருத்ராணி குங்குமாவாசாம் ஜட்டாமகுடமண்டிதாம் பீமரூப சமாயுக்தாம் ஏகவக்ராம் சதுர்புஜாம் திரிசூல வசனோபேதாம் சர்வாபரணபூஷிதாம் பாசாங்குச சமாயுக்தாம் சாபஜாமரதாம் விதாம் விமானாம் பிரதிதாம் தேவி ஹிருதய கும்பமத்தியே மாங்கல்யம் சுமருத்ராணி நம ஆவாஹ்ய சம்பூஜ்ய அர்க்யம் தத்வா கும்பாத் கூலம் பிரவேச பிரவேசய ஸ்தாபய ஸ்தாபய சுந்தரி பவ சுந்தரி பவ துர்கா தேவதா நமோ நமः. கும்பாத்
பృథ్వీ బహుళాన హుర్వీ భవాతో
விஸ்வானினோ துர்கா ஜாதவேதசிந்துந்த நாமாதுரிதாதிபரிஷி
ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் சர்வபூத விமானபூத பீமருத்ராண்யை நமோ நமः.
பரிபூர்ண அனுகிரகத்தினாலே நமது ஆலய கும்பாபிஷேக வைபவமானது எலத்தூர் சிவமூர்த்தி சிவாச்சாரியாருடைய தலைமையிலே இப்பொழுது அம்பிகையினுடைய கோபுர விமானத்திற்கும் மகாகணபதியினுடைய கோபுர விமானத்திற்கும் கும்பாபிஷேகம் முதற்கண்ணாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கும்பாபிஷேக தீர்த்து விடும் பொழுது எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டுமா எல்லாம் உள்ள அம்பிகையை பிரார்த்தித்துக் கொண்டு ஓம் சக்தி பராசக்தி என்று சொல்லும்படி விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி சரவாசம், ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 பராசக்தி.
மகாதீபாராதனை. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
సమర్పయామి.
ஆதலால் கணபதி வென்றிட கவலை தீருமே. காப்பு கட்டவங்களா வாங்குறீங்க, தீபாரண தட்டை வாங்கிட்டு வா, அப்புறம் கொடுத்துக்கலாம். காப்பு கட்டினவங்க இங்க வந்துருங்க, தீபாரண தட்டை இங்க எடுத்துட்டு விநாயகர் கோயிலுக்கு வந்துருங்க. காப்பு கட்டினவங்களா விநாயகர் கோயிலுக்கு வாங்க, தீபாரண தட்டை இங்க எடுத்துட்டு வாங்க, அப்புறம் கொடுத்துக்கலாம். துண்ணூறு அப்புறம் கொடுத்துக்கலாம். பூசாரி அந்த தீபாரண தட்டை வாங்கிட்டு வாங்க. பந்தலுக்கு வாங்க. பசங்க அத்தனை பேர் சீக்கிரம் அன்னதான பந்தலுக்கு வாங்க.
அன்னதான பந்தலுக்கு அத்தனை பேர் வாங்க உடனடியா.
அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதால் ஊர் பொதுமக்கள் அன்னதான பந்தலுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த தாய்க்கு நாம எவ்வளவு வேணா நன்கொடை போடலாம். அந்த தாய்க்கு நாம வந்து எவ்வளவு வேணா நன்கொடை போடலாம். எனக்கு யாகசாலையிலே இருந்த உதிகயிறு வந்துங்க இருபது ரூபா தான், அதே இல்லைங்க, இருபது ரூபா தாங்க. இது நாலு நாட்களாக யாகசாலையில் இருக்கப்பட்டவை. யாகத்திலே மந்திரங்கள் ஓதப்பட்டவை. அத்தனை மந்திரங்களும் ஓதப்பட்டு அந்த கயிறுக்கு அவ்வளவு சக்தி பெற்றிருக்குதுன்னா ஆச்சாரியார் அவர்கள் எல்லாம் அந்த அருமையான மந்திரங்களை எல்லாம் ஓதப்பட்டு இவ்வளவு அருமையான ஒரு விற்பனைக்கு இந்த கயிறு, அந்த அருள்பெற்ற கயிறை நம்ம இருபது ரூபாய்க்கு வாங்கி கட்டியிருக்கோம்னா அவ்வளவு அருமையான கயிறு. அதாவது இருபது லட்சங்கள் பிரிகின்ற அதே மாதிரி என் மக்களுக்கு என்னுடைய விழாவுக்கு வந்திருக்கின்றார்கள், என்னுடைய மக்கள் என் விழாவுக்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். தெய்வத்தினுடைய விழாவிற்கு நான்கு நாட்களாக மேளங்கள், சிறப்பான மேளங்கள் இசைத்து கொடுத்திருக்கின்ற அந்த குழுவினர்
கேட்டுக்கொண்டு இன்னும் இந்த விழாவிற்கு என்னென்ன வேண்டுமோ விழாக்குழுவின் சார்பிலே நன்றியை உற்சாகிக்கின்றோம். இன்னும் நன்கொடைகள் வாரி வழங்குவோம். எம் கே கண்ணன் அவர்கள் நூற்றி ஒரு ரூபாயும், அதே போல நமது ஐம்பத்தி ஆறு ரூபாய், அதே போல ராமசாமி அவர்கள் நூறு ரூபாய்.